வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் வந்து ஶ்ரீஅன்னையின் பொன்மொழிகளை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். வாழ்க்கைக்கு ஏற்ற இந்த பொன்மொழிகள் அனைவருக்கும் பயன்படும் என்று இந்த பதிவை நான் வெளியிடுறேன். அன்பர்கள் அனைவரும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுங்க. உங்கள் பிரார்த்தனை நிச்சயமாக ஒரு நாள் கைகூடும். நம்பிக்கையான உண்மையான பிரார்த்தனைகள் அனைத்துமே கைகூடும். எப்போதும் திருப்தியுடன் வாழ கற்றுக்கொள். எந்த விஷயத்திலும் நல்லதை மட்டுமே காண். எந்த விஷயத்திலும் நல்லதை மட்டும் காண நீ முயற்சி செய்தால் எல்லா எல்லாமே நல்லதாக நடக்கும். எல்லா உயிர் உயிர்களின் மீதும் இரக்கம் காட்டு. எல்லா உயிர்களின் மீதும் அன்பு செலுத்து. கோபம் என்பது எப்போதுமே முட்டாள்தனமானவற்றை தான் பேச தோன்றும். கோபப்பட்டா வாழ்க்கையில் அழிவு தான் வரும். நான் எப்பொழுதும் உன் ஆத்மாவின் ஆழத்தில் உன்னுடனே தான் இருக்கிறேன். நீ அதை உணர்வாயாக. எப்பொழுதும் நான் உன்னுடன் இருப்பதை மறவாதே. என் குழந்தாய், எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நான் கண்காணித்து கொண்டு இருக்கிறேன் என்பதை நீ மறவாதே. உண்மைதாங்க. நம்ம வீட்டில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படம் வச்சுக்கிட்டு நம்ம எந்த ஒரு செயல் செய்வதாக இருந்தாலும் அதில் நியாயம் வேண்டும். வீட்டு குடும்பத்தில் கூட சொல்கிறேன், சண்டை சச்சரவு போராமை, அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மதிக்காமல் பெரியவங்களை மதிக்காமல் இருக்கிறது, அதெல்லாம் வந்து நிறைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள். எல்லா விஷயங்களுக்கும் ஸ்ரீ அன்னையை ஏற்ற பெண் நாம் ஸ்ரீ அன்னையின் வழியே நடக்கணும்னா எல்லா விஷயத்திலும் நமக்கு இருக்கிற கோபத்தை விடணும். அதே மாதிரி நம்ம குழந்தைங்க கிட்ட வந்து முரட்டுத்தனமாக சில பெற்றோர்கள் நடப்பாங்க, அந்த செயலெல்லாம் விட்டுறணும். மதர் சொல்கிறாங்க, அன்பாக நீங்கள் வந்து எல்லாத்தையுமே நீங்கள் அன் எல்லா உயிர்கள் மீதும் அனைவரும் மீதும் நீங்கள் அன்பு செலுத்துங்க, எல்லாமே நல்லதே நடக்கும் என்று சொல்கிறார்கள். கண்டிப்பு ஸ்ரீ அன்னைக்கு பிடிக்காத ஒரு விஷயம். ஆணை இடுதல், அதில் வந்து திமிர்த்தனமாக ஒருத்தவங்க வந்து கர்வத்தோட ஆணை இடுற இடுவது கூடாது என்று சொல்கின்றார்கள். நம்ம செய்கிற எல்லா செயலும் ஸ்ரீ அன்னையை ஏற்ற பின் அவங்க கண்காணிப்பில் நாம் இருப்பதை நாம் என்றைக்குமே மறக்கக்கூடாது. நம்ம ஏதாவது நம்ம தெரியாமல் தவறு செய்ய முற்பட்டாலும் ஸ்ரீ அன்னை நாமல ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நம்ம கண்காணித்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை நம் வந்து எப்போவுமே மறக்கக்கூடாது. அப்போ நாம் அவங்களோட குழந்தையாக தானே நடக்கணும். அதை மீறி நம்ம நடந்தோம்னா ஸ்ரீ அன்னை எப்படி வந்து நம்மக்கிட்ட இருப்பாங்க? நீ தடுமாறு தடுமாறும் போதெல்லாம் கனிவுடனும் அக்கறையுடனும் உன்னை வழி நடத்துகின்றேன் என்பதை நினைவில் கொள். தவறு செய்ய நீ நினைத்தால் கூட அதை நான் தடுத்துடுவேன். நீ தடுமாறி ஒரு தவறை இழைக்க நீ நேர்ந்தால் கூட அதை செய்ய முடியாமல் நான் உன்னை பாதுகாப்பேன், உன் தடுமாற்றத்தை தடுப்பேன் என்று சொல்கிறாங்க. உலகில் எப்பகுதியில் இருந்தாலும் நீ என்னை நினைத்தால் அங்கு வந்து நான் இருப்பேன்னு சொல்கிறாங்க. இரு சமயம் கிடைக்கும், உங்களுக்கு வந்து எப்போ சமயம் கிடைக்கும் போதும் ஸ்ரீ அன்னையின் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருந்தால் உங்களுடன் நான் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருப்பேன் என்று சொல்கிறாங்க. ஆபத்து வரும்போது உங்களுக்கு என் நினைவு வந்தால் நான் ஓடி வந்து உங்களை பாதுகாப்பேன் என்று சொல்கிறாங்க. எப்போவுமே எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் சட்டுன்னு நமக்கு நினைவில் வர்றது தெய்வத்தோட நினைவுகள் தான். யார் யாருக்கும் அவங்கவுங்க இஷ்ட தெய்வதைகளை தெய்வங்களை நம்ம அழைப்பதன் மூலம் நம் அவங்களோட பாதுகாப்பில் இருக்கிறோம் என்று அர்த்தம். அது போல தான் ஸ்ரீ அன்னையும் நமக்கு ஆபத்துன்னு வரும் பொழுது அவங்கள கூப்பிட்டோம்னா ஓடி வந்துடுவாங்க. எந்த ஊர், எந்த தேசம், எந்த மாநிலமாக இருந்தாலும் அவங்க ஓடி வந்து நம்மளை பாதுகாப்பார்கள். அந்த கஷ்டத்திற்கு தீர்வை நமக்கு காண்பித்து வழி நடத்துவார்கள். ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் எல்லாருமே இதை கண்டிப்பாக உண உணர்ந்திருப்போம். அதுதான் சொல்கிறாங்க, நீ தடும்பா தடுமாறும் போதெல்லாம் என்னை நினைத்துக்கொள், நான் எந்த தேசத்தில் நீ இருந்தாலும் நான் உனக்கு உதவி செய்வேன்ட்டு, உன்னை நான் வழி நடத்துகிறேன் என்பதை நீ எப்பவுமே நினைவில் வைத்துக்கொள், மறவாதே. உலகில் நீ எந்த திசையில் இருந்தாலும் உன்னை நான் பாதுகாப்பேன் என்று சொல்கிறாங்க. ஸ்ரீ அன்னையின் வழிமுறையை நாம் பின்பற்றி நம் வாழ்க்கையில் நம்ம எல்லாமே சாதிக்கலாம். நாம் நினைப்பது எல்லாமே நம்ம நடத்திக்க மு- நம்மளால் முடியும். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட துணையோட எல்லாமே நம்மளால் அடைய முடியும். எல்லா உதவிகளும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அருளால் நமக்கு கிடைக்கும். என்ன வேணும் உங்களுக்கு? அவங்கக்கிட்ட நீங்கள் கேளுங்க. ஒரு தாயாகவும் தந்தையாகவும் நினச்சி கேளுங்க, உங்களுக்கு அவங்க வாரி வழங்குவாங்க.
அன்பர்கள் எல்லாமே நிறைய பேருக்கு தெரியும், ஸ்ரீ அன்னைக்கிட்ட வந்த பிறகு நொடி பொழுதும் பிரார்த்தனை வந்து கை கூடுவதை அவங்க வந்து உணர்ந்திருக்கிறாங்க. ஒருத்தரோட பிரார்த்தனையோட தீவிரத்தை பொறுத்தே அந்த பிரார்த்தனையை வந்து நடக்கிற நேரமும் நாளும் குறுகும். நொடி நொடி பொழுதுல நம்ம தீவிரமாக பிரார்த்தனை செஞ்சால் நொடி பொழுதுல நம்மளுடைய பிரார்த்தனை நடக்கும். இது வந்து ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் நிறைய பேர் உணர்ந்திருப்பாங்க. ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்ரீ அன்னையோட அருளால் கிடைக்கும் அருள் மலையை வந்து அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் அதை வந்து சுருக்கி கமெண்ட் பண்ணுங்க. நம்மளை மாதிரி மற்றவங்களும் நிச்சயமாக பயன்படுவாங்க. ஸ்ரீ அன்னை இருக்கும் சூழல் அமைதியாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, தூய்மையாக இருக்க வேண்டும் என்பது அனைவரும் அறை அறிந்ததே. ஸ்ரீ அன்னையை நாம் வழிபட ஆரம்பித்தால் அந்த சூழல் வந்து தன்னாலேயே நம்ம வீட்டில் கிடச்சிரும். ஒரு தெய்வம் குடியிருக்கும் வீடு எப்படி இருக்குங்க? தூய்மை நிறைந்ததாக இருக்கும், அமைதி நிறைந்ததாக இருக்கும். சண்டை சச்சரவுகள் எதுவுமே இருக்காது. அப்படியே அவங்க சண்டை சச்சரவு போட்டாலும் ஸ்ரீ அன்னை வந்த பிறகு அது வந்து அப்படியே அடங்கிடும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைவதை நாம் உணர முடியும். அங்கு அன்பு பர பரஸ்பரம் ஏற்படும். அன்பு அந்த ஸ்ரீ அன்னை வந்த இல்லத்தில் வந்து அன்பு நிறைந்திருக்கும். அதன் மாறி அவங்க கிட்ட பிரச்சனை இருந்தாலும் அன்னை வந்துட்டாங்கன்னா போதும், அந்த இல்லமே மாறிவிடும், அமைதியான பூங்காவாக மாறும். ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, உனக்கு தீராத பிரச்சனை இருக்கா? எல்லா இடமும் போய் என்னோட பிரச்சனையே எனக்கு தீர முடியவில்லை என்று நினைக்கிறீங்களா? என்கிட்ட வாங்க, உங்கள் பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கின்றேன் என்று சொல்கின்றார்கள். பராசக்தி அம்மனின் ஒரு அவதாரமாக மனித ரூபத்தில் எடுத்திருக்காங்க ஸ்ரீ அன்னை. ஸ்ரீகிருஷ்ணனின் அவதாரமாக ஸ்ரீ பகவான் அரவிந்தர் மனித ரூபம் எடுத்து பூமியில வந்திருக்காரு. மக்கள் எல்லாம் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, அவங்க கஷ்டத்தை நம்ம போக்கணும் என்று அவங்க பூமியில அவதாரம் எடுத்து வந்தாங்க. அவங்க வந்ததிலிருந்து மக்களின் கஷ்டத்தை போக்குவதற்கான அனைத்துமே செஞ்சாங்க. இதனால் பலனடைந்த மக்கள் கோடான கோடி பேர். உணர்ந்து ஏற்று வரவங்களுக்கு, நம்பிக்கையோடு பிரார்த்திப்பவர்களுக்கு அனைத்துமே ஸ்ரீ அன்னை வழங்கியிருக்காங்க. இந்த பதிவை நான் ஏன் வந்து சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு வந்து இப்போ முன்னாடி நான் வந்து ஸ்ரீ அன்னைக்கிட்ட வந்த காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து அவ்வளவா ஸ்ரீ அன்னையை பற்றி தெரியாமல் விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தது. நிறைய பேருக்கு தெரியாது. நான் நாளடைவில் அவங்களோட ஒருத்தர் மூலம் ஒருத்தர் சொல்லும்போது அவங்களால நிறைய பேர் பலன் அடைந்து அது வந்து உலகுக்கு தெரிய ஆரம்பித்தது. இப்போ தான் நான் ஸ்ரீ அன்னையை பற்றிய நிறைய வீடியோக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸ்ரீ அன்னையை பற்றி வெளி உலகத்தில் தெரிய நான் ஆரம்பித்தது. நாங்கள் ஸ்ரீ அன்னையை ஏற்று வழிபட்ட வருடத்தில் நிறைய பேருக்கு ஸ்ரீ அன்னையை பற்றி தெரியாமல் இருந்தது. இப்போ வந்து நிறைய வீடியோக்கள், நிறைய பேர் வந்து அவங்கள ஏற்று வழிபட்டு நிறைய அபரிமிதமான அவங்க பலனை அடைந்த பிறகு வெளி உலகத்திற்கு ஸ்ரீ அன்னைனா யார், ஸ்ரீ பகவான் அரவிந்தர்னா யாருன்னு நமக்கு தெரிய ஆரம்பித்தது. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் வாழ்க்கைக்கு உகந்த நல்ல நல்ல கருத்துக்களை அவங்க சொல்லியிருக்காங்க. நிறைய மக்களுக்கு பயன்படக்கூடிய கருத்துக்களை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. நிறைய பக்தர்கள் வந்து அவங்க கிட்ட வர்றதுக்கு காரணமே அவங்களுடைய வழிமுறைகள் அவங்களுக்கு பிடித்து போய், இது நல்லா இருக்கே, இது வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்கே, நாமும் ஏற்று அதன்படி நடப்போம் என்று ஸ்ரீ அன்னை கிட்ட சரணாகதி அடைகின்றார்கள். ஸ்ரீ அன்னைக்கு நாம் வன் அன்னையை வழிபடுறதுக்கு முன்னாடி புஷ்பங்களை வைத்து வழிபடுவதனால் அந்த மலர்கள் போய் ஸ்ரீ அன்னைக்கு தூது சொல்லும் என்று சொல்லப்படுகின்றது. அது மட்டும் இல்லை, ஸ்ரீ அன்னைக்கு வந்து தூபம் ஒரே ஒரு ஊதபத்தி ஏற்றி வழிபட்டாலே போதுமானது. மலர்கள் வந்து அவங்களுக்கு ரொம்ப இஷ்டமானது. அதே மாதிரி வெண்மை நிற புடவை துணி அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வெள் வெண்மை நிற கலர் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் மதருக்கு. அவங்க சமையலில் வந்து உப்பு சேர்க்காம தான் அவங்க சமையலே சாப்பிடுவாங்க. எல்லாருமே ஆசிரமத்தில் சே சேர்ந்தவங்க உப்பு இல்லாத சாப்பாடு தான் அவங்க சாப்பிடுவாங்க. உப்பு இல்லைன்னா கூட உப்பில்லாத பண்டம் குப்பையிலே என்று ஒரு பழமொழி உண்டு. ஆனால் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆசிரமத்தில் அங்கு சமைக்கப்படும் உணவுகளில் உப்பு இருக்காது. அதை தான் வந்து அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் முகம் சுளிக்க மாட்டாங்க. ஆசிரம உணவு சாப்பிட வரும் பக்தர்கள் ஆசிரமத்தை கொஞ்சம் தள்ளி அவங்க விசாரிச்சிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க எங்கே உணவு வந்து கொடுக்குறாங்கன்னு, டோக்கன் தருவாங்க. ஏற்கனவே ஒரு பதிவில் நான் போட்டிருக்கேன். உப்பு இல்லாமல் அங்கு வழங்கப்படும் உணவு ருசியாக இருக்கும். ஏன்னா நம் தாய் வீட்டு உணவு, அம்மா வீட்டில் நம்ம சாப்பிட்றோம், அப்பா வீட்டில் நம்ம சாப்பிட்றோம். அந்த உணர்வோடு நாம் சாப்பிடும் பிரசாதமாக இனிக்கும்.
அது கிடைக்காம கூட நிறைய பேருக்கு இருக்குது. அந்த உணவை நம்ம வந்து ஏற்று ஸ்ரீ அன்னைக்கு சமர்ப்பணம் செய்து சாப்பிடும்போது அதில் ருசி அதிகமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீ அன்னையின் பொன் மொழிகள் வந்து நிறைய இருக்குது. ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட பொன்மொழிகளும் நிறைய இருக்குது. ஒவ்வொரு பதிவிலும் என்னால் இயன்றவரை அந்த பொன் மொழிகளையும் அதனுடைய விளக்கத்தையும் பதிவிடுகிறேன். நீங்களும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தவறாமல் என் பதிவுகளை பாருங்கள். ஸ்ரீ அன்னையை வழிபடுறது மட்டும் இல்லை, அந் ஸ்ரீ அன்னையின் பதிவுகள் பார்ப்பதும் புத்தகங்கள் பற்றி அவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய புத்தகங்கள் புத்தகங்கள் படிப்பதும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஸ்ரீ அன்னையை பற்றி பாடல்கள் கேட்பது, அவங்க புத்தகம் படிப்பது எல்லாமே அவங்க நினைவுகளை நம்ம வந்து இன்னுமே அதிகப்படுத்த படுத்த செய்யும். இந்த வீடியோ பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.